ஆபிரகாம கர்த்தர் அழைக்கிறார். ஒருவனா இருக்கும்போது கூப்பிட்டு அவன் ஆசீர்வதிச்சா அவனுக்கு தலகால் புரியல. கர்த்தர் என்ன ஆசீர்வதிச்சிட்டாரா, எல்லாமே பெருகுது, ஐஸ்வர்யம், பொண்ணு, வெள்ளி, வேலைக்காரர்கள், ராஜாலாம் பயப்படுற அளவுக்கு ஒரு ஊருக்குள்ள வந்தா ராஜாக்கு இன்ஃபர்மேஷன் போது ஆபிரகாம் உள்ள வந்திருக்கிறார். அவ்வளவு பிளஸட் மேன். இந்த ஆபிரகாம் கூட லோத்துன்னு ஒரு மனுஷன் வந்தா, அந்த லோத்து கூட வந்ததுனால என்ன ஆயிட்டான்? அப்ப பிளெஸிங் is contagious, தொற்றக்கூடிய ஆசீர்வாதம். கொரோனால இருந்து நீங்க என்ன பாடத்தை படிச்சுக்கீங்களோ தெரியாது, தொற்று வியாதியின் வல்லமை நமக்கு நல்லா தெரியுது. கோவிட் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துச்சுன்னா, அந்த வியாதி இருக்கிறவன் பக்கத்துல போனா எனக்கு என்ன ஆயிக்கும், அவங்க இருமுனா எனக்கு தொற்றிக்கும். நான் சொல்றேன், என் மேல இருக்கிற பிளெஸிங் ஏன் தொற்றாது? லோத்து ஆபிரகாமோடு இருந்ததுனால் லோத்து என்ன ஆனானா? அப்பனால் ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் யாருக்கு தொத்திருச்சு? வியாதி தொத்துதுன்னு நம்புற சபை ஆசீர்வாதம் தொத்துறத நம்ப மாட்டேன்றோமே. ஆமேன் வரல, லவ் ஆஃப் காட்லயே வரலன்னா நான் எங்க போய் கேட்கறதுன்னு தெரியல. இப்போ ஆஹ் இயேசு பியூட்டிஃபுல்லா சில விஷயங்களை நம்மளுக்கு அழகா சொல்லி கொடுக்குறாரு. அவர் சொல்லி கொடுக்கும் போது ஒரு விஷயம் சொல்றாரு பாருங்க. உன் பிள்ளை மீனை கேட்டால் பாம்பை கொடுத்துருவியா, அப்பத்தை கேட்டா கல்லை கொடுத்துருவியா அப்படின்னு கேட்கிறார். கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு. அப்ப பிரேயர்ன்றது ஆஸ்கிங் தானே ஒழிய பெக்கிங் கிடையாது. கரெக்டா? ஜெபம்ன்றது கேட்கிறதே ஒழிய கெஞ்சறதோ பிச்சை கேட்கறதோ கிடையாது. அதாவது நம்ம எப்படி ஆகிட்டோம்னா, நம்மளுடைய புரிதல்கள்லாம் ஜெபத்துல பல நேரங்கள்ல வெளிப்படுது. ஆண்டவர்கிட்ட போராடுறேன், கெஞ்சறேன். It is not, prayer is not a battle, prayer is not fight, prayer is not begging, prayer is just asking your father. இப்போ உங்க புள்ள காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு உங்கள்கிட்ட யுத்தம் பண்ணுதா கேக்குதா? அம்மா பசிக்குதுன்னா உடனே நீங்க என்ன பண்றீங்க? சரிங்க. ஸ்கூல்ல ஃபீஸ் கட்டணும்னா உங்கள்கிட்ட வந்து யுத்தம் பண்ணுதா இல்ல உங்கள்கிட்ட சொல்லுதா? It is informing. உடனே நம்ம என்ன பண்றோம்? செய்யறோம். இதைத்தான் இயேசு கேட்கிறாரு, உனக்கு இவ்வளோ அறிவு இருக்கு, பொல்லாதவர்களாகிய நீங்கள் உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல ஈவுகள்னா என்னது? கிஃப்ட். ஈவுகளை கொடுக்க அறிந்திருக்கும் போது உங்கள் பரமபிதா நன்மையானவைகளை கொடுப்பது அது. அப்ப பிரேயர்ல நீ கேட்கறத கொடுப்பாரு, நிச்சயமா கொடுப்பாருன்றாரு. அது அதிக நிச்சயம்ன்றாரு. பிரேயர்ல கான்பிடன்ஸ் இருக்கணும். நம்ம பெக்கிங் மோடுக்கு போயிடுறோம், நம்ம பேட்டில் மோடுக்கு போயிடுறோம். யுத்தம் யுத்தம் பண்ணி ஆண்டவர்கிட்ட இருந்து வாங்குற மாதிரி. அது எப்படிங்க அவரு யுத்தம் பண்ணி வாங்குற அளவுக்கு அவரை அவ்வளோ கடுமையானவரை காமிச்சிட்டோமோ? நம்ம ரொம்ப நல்லவங்க, நம்ம பிள்ளைகளுக்கு கேட்கறது கேட்காதது அது யோசிக்காததெல்லாம் வாங்கி கொடுப்போமா? ஆனா ஆண்டவர் எனக்கு தேவையானதுக்கு கெஞ்சினாதான் கொடுப்பாரா? என்ன அண்டர்ஸ்டாண்டிங் பிரேயரை பத்தி? நான் சொல்றேன், ரெஸ்ட் இன் this revelation. இந்த வெளிப்பாட்டுல இளைப்பாருங்கள். நீங்கள் வேண்டிக் கொள்கிறதற்கும் நினைக்கிறதற்கும் மிக அதிகமாய் கிரியை செய்கிற வல்லமையின்படி அவர் உங்களுக்கு செய்ய வல்லவர். So how it works, உங்க பிரேயர் எப்படி தொடங்கட்டும்? ஃபர்ஸ்ட், நீங்க வந்து பிரேயர்ல நீங்க பேசக்கூடாது, கர்த்தருடைய வார்த்தையும் இருதயத்தையும் சித்தத்தையும் அறிந்து நீங்கள் ஜெபிக்கணும். அவருடைய சித்தத்தின்படி எதை கேட்டாலும் அதை அவர் நமக்கு understand the will of God. நீங்க நல்லா இருக்கணும்னு ஆண்டவர் விரும்புறாரு, அது தெரிஞ்சிருச்சுன்னா நான் நல்லா இருக்கணும்னு ஆண்டவர் ஜெபம் பண்ணுவீங்க. உங்களை கஷ்டப்படுத்துறவர் கிடையாது. ஒரு மனுஷன் இருக்கிறார். இந்த மனுஷனுடைய லைஃப்ல இருந்து பார்ப்போம் பாருங்க. இந்த மனுஷன் வந்து கர்த்தர் அழைச்சவர் யாருன்னா ஆபிரகாம். ஆபிரகாம கர்த்தர் அழைக்கிறார். அழைக்கும் போது பயங்கரமான ப்ராமிஸை கொடுத்துட்டார். நான் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெரிய ஜாதியாக்கி உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமா இருப்ப, நீ மாத்திரம் இல்ல, உனக்குள் பூமியில் உள்ள வம்சங்கள் எல்லாம், all the families of the world will be blessed through you. இதுதான் ப்ராமிஸ். ஒருவனா இருக்கும்போது கூப்பிட்டு அவன் ஆசீர்வதிச்சா அவனுக்கு தலகால் புரியல. கர்த்தர் என்ன ஆசீர்வதிச்சிட்டாரா, எல்லாமே பெருகுது, ஐஸ்வர்யம், பொண்ணு, வெள்ளி, வேலைக்காரர்கள், ராஜாலாம் பயப்படுற அளவுக்கு ஒரு ஊருக்குள்ள வந்தா ராஜாக்கு இன்ஃபர்மேஷன் போது ஆபிரகாம் உள்ள வந்திருக்கிறார், அவ்வளவு பிளஸட் மேன். இதெல்லாம் இருக்குது. இந்த ஆபிரகாம் கூட லோத்துன்னு ஒரு மனுஷன் வந்தா, அந்த லோத்து கூட வந்ததுனால என்ன ஆயிட்டான்? அப்போ பிளெஸிங் is contagious, தொற்றக்கூடிய ஆசீர்வாதம். பாருங்க, இது இதெல்லாம் நமக்கு புரிய மாட்டேங்குது. பாருங்க, கொரோனால இருந்து நீங்க என்ன பாடத்தை படிச்சுக்கீங்களோ தெரியாது, தொற்று வியாதியின் வல்லமை நமக்கு நல்லா தெரியுது இல்ல? கோவிட் நமக்கு என்ன சொல்லி கொடுத்துச்சுன்னா, அந்த வியாதி இருக்கிறவன் பக்கத்துல போனா எனக்கு என்ன ஆயிக்கும், அவங்க இருமுனா எனக்கு தொற்றிக்கும். நான் சொல்றேன், என் மேல இருக்கிற பிளெஸிங் ஏன் தொற்றாது? It was there in Genesis. ஆதி ஆகமத்திலே இருக்கு. லோத்து ஆபிரகாமோடு இருந்ததுனால் லோத்து என்னானா, அப்படின்னா ஆபிரகாமுடைய ஆசீர்வாதம் யாருக்கு தொத்திருச்சு? வியாதி தொத்துதுன்னு நம்புற சபை ஆசீர்வாதம் தொத்துறத நம்ப மாட்டேன்றோமே. பாத்தீங்களா? ஆமேன் வரல, லவ் ஆஃப் காட்லேயே வரலன்னா நான் எங்க போய் கேட்கறதுன்னு தெரியல. My blessing is contagious. என் மேல் இருக்கிற ஆசீர்வாதம் தொற்றக்கூடியது, எனக்குள் இருக்கிற சமாதானம் தொற்றக்கூடியது. இயேசுக்குள் இருந்த சமாதானத்தில் எழுந்து சொல்லுகிறார், படகிலே இறையாதே, தொற்றுகிறது சமாதானம். ஆண்டவர் நமக்கு சொல்லி கொடுத்திருக்காரு. ஒரு வீட்டுக்கு போகும்போது என்ன சொல்லு, தொற்றுங்கிறார். இப்ப நம்மளுக்குள்ளே இல்லாதான் பிரச்சனை, நமக்குள்ள இருந்தாதான் நம்ம வீட்டுக்குள்ள சமாதானத்தை பேசுறதுக்கு. It is contagious. Blessing is contagious. Amen.